அனைவருக்கும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th இலக்கணத்தில் இருக்கக்கூடிய இருதிணை, ஐம்பால், மூவிடம் இந்த மூணை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமானதுங்க. கேள்வி ஏரியா எப்பயுமே இந்த மூவிடம் அப்படின்றதுல தன்மை, முன்னிலை, படர்க்கை இருக்கும். இதில் எப்பயுமே வந்து ஒரு வினா வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நம்மளுடைய சேனலுக்கு வர்றவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இருதிணை. இருதிணைனா உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது உயர்திணை, அக்ரிணை. இதில் நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கிறணுங்க. நிறைய பேர் வந்து ஆடு, மாடு, பசுக்கள் இதெல்லாம் சொல்லும்போது வந்து உயர்திணைன்னு தான் சொல்கிறாங்க. தவறுங்க. நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து திணை வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து உயர்திணை, இன்னொன்று வந்து அக்ரிணை. உயர்திணைனா என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஆறறிவை உடைய மக்கள், சரியாங்க. அப்போ ஆறறிவு இருக்கக்கூடிய மக்கள் மட்டும்தான் உயர்திணை, சரியாங்க. மக்களை தவிர்த்த பிற உயிருள்ள பொருளாக இருக்கலாம், உயிரற்ற பொருளாக இருக்கலாம், எல்லாமே வந்து என்னதான் அக்ரிணை தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மனிதன் மட்டும்தான் என்னதுங்க உயர்திணை, சரிங்களா. ஸோ மனிதனை தவிர்த்து மற்ற உயிருள்ள பொருள்கள் இருந்தாலும் சரி, உயிரற்ற பொருள்கள் இருந்தாலும் சரி, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிணை தான். இப்போ உங்களுக்கு எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, மனிதனை தவிர மற்ற உயிரினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் குறிப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அக்ரிணை. இந்த அக்ரிணையை வந்து எப்படி பிரிப்பாங்கன்னு சொல்லி பாருங்க. அல் ப்ளஸ் திணை, சரியாங்க. இது ரொம்ப முக்கியமானது. அக்ரிணை வந்து பிரித்தெழுதுகன்னு கேட்பாங்க. அல் ப்ளஸ் திணை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியாங்க. அவ்வளோதான். இரு திணைனா இவ்வளோதான், வேறு எதுவுமே நமக்கு தெரிய வேணாம். அதாவது வந்து உயர்திணைனா என்ன, அக்ரிணைனா என்ன, இவ்வளோதான் கான்செப்ட். அடுத்தது பாருங்க, ஐம்பால். இந்த திணை பார்த்தவங்க, இந்த திணையோட உட்பிரிவை தான் நம்ம என்னன்னு சொல்லி சொல்கிறோம், பால் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ பால்னா பகுப்புன்னு சொல்லலாம், இல்லாட்டி அதில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது ரொம்ப முக்கியமானது, சரிங்களா. பால் என்பதன் பொருள் என்னன்னு உங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ பால் அப்படின்னா பகுப்புன்னு சொல்லலாம், இல்லாட்டி பிரிவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ இந்த பால் எத்தனை வகைப்படும், இதெல்லாம் ஆல்ரெடி நமக்கு கேட்ட கேள்விகள். அப்போ பால் அப்படின்றது 5 வகைப்படும், சரிங்களா. உங்களுக்கே நல்லா தெரியும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 5 வகைப்படும். இதில் என்ன கேட்பாங்கன்னு தெரியுமாங்க? உயர்திணைக்கு உரிய பால்களின் பிரிவுகள் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க.
சரிங்களா? இதான் நமக்கு கேள்வி. அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதாவது உயர்திணை அப்படின்னா நான் முன்னாடியே சொன்னேன், உயிருள்ள, அதாவது வந்து மனிதன். அப்போ மனிதனில் ஆண் இருக்காங்க, பெண் இருக்காங்க, பலவின்பால் இருக்காங்க. அதாவது சாரி, பலவின்பால் இல்லைங்க, பலர்பால். சரியாங்க? பலர்பால் அப்படின்னா மக்கள், அதுக்கப்புறம் பெண்கள், அதுக்கப்புறம் ஆண்கள், இந்த மாதிரி வந்து மொத்தமாக சொன்னோம் அப்படின்னா அது வந்து பலர்பால். அப்போ இது ரொம்ப முக்கியமானதுங்க. அப்போ உயர்திணை வந்து எத்தனை பால் பிரிவுகளை உள்ளடக்கியது அப்படின்னு கேட்பாங்க. உயர்திணை அப்படின்றது மூன்று வகையான பால் பிரிவுகளை உள்ளடக்கியது. ஒன்று ஆண்பால், இன்னொன்று பெண்பால், இன்னொன்று வந்து பலர்பால். சரியாங்க? அப்போ அக்ரிணைக்கு என்ன இருக்கும்? ரிமைனிங் இருக்கக்கூடிய ரெண்டுமே அக்ரிணைக்கு உரியது. ஒன்றன் பால், பலவின் பால், இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிணைக்கு உரியது. சரியாங்க? அடுத்தது பாருங்க, உயர்திணைக்குரிய பால் வகுப்புகள். இதாங்க நமக்கு வினாவாக வைப்பாங்க. சரியாங்க? இப்போ ஆண்பால்னா ஏதோ ஒரு ஆணை குறிக்கணும், அவ்வளோதான். வீரன், வீரன்னா ஒரு ஆண்மகனை குறிக்கிறது தான் வீரன். அடுத்து அண்ணன், மருதன், ஏதோ ஒரு நேமு. சரிங்களா? ஸோ அந்த நேம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது ஆண்பால். இதே அது பெண்பால்னா உங்களுக்கு தெரியும், மகள், அரசி, தலைவி, செல்வி, ஏதோ ஒரு பேரை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து பெண்பால். இதே இது பலர்பால் பார்த்து வச்சுக்கிறணும். நிறையா பேருக்கு ஆடவர்னா ஆண்கள்னு தெரிய மாட்டேங்குது. ஆடவர்னா ஆண் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆண் கிடையாதுங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜவுளி கடைக்கு போகிறீங்க, அப்போ அங்கே என்ன போட்டிருப்பாங்க? ஆடவர் பிரிவு அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அப்போ ஆடவர்னா யாருங்க? ஆண்கள் தான் ஆடவர், ஆண் மட்டும் கிடையாது. அதாவது வந்து என்னதுங்க, ஆண்பால் மட்டும் ஒரு நபரை மட்டும் குறிக்கலை. ஆடவர் அப்படின்னா நிறைய பேரை குறிக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மக்கள். மக்கள்னாலே பல பேர் தான். சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா மக்கள்னா ஒரு ஆளை மட்டும்தான் குறிக்குது போல, அப்போ மக்கள்கள் கூட்டம் அலைமோதியது அப்படின்னா அதை வந்து சிலர் சரின்னு சொல்கிறாங்க. தப்புங்க. மக்கள் கூட்டம் அலைமோதியதுனாலே வந்து என்னதான், மிகச்சரியானது தான். ஏன்னா மக்கள் அப்படின்னா பல பேரை குறிக்கிறது தான் மக்கள். அடுத்தது பாருங்க, பெண்கள். அது உங்களுக்கு தெரியும், பெண்ணுனா ஒரு நபர், பெண்கள் அப்படின்னா பல பேர் இணைந்தது. அப்போ பாருங்க, ஸோ அப்போ பலர்பாலில் மக்கள், பெண்கள், ஆடவர், அவ்வளோதான். அடுத்தது அக்ரிணைக்குரிய பால் வகுப்புகள் பாருங்கள். அக்ரிணைக்கு என்னங்க சொன்னோம்? ஒன்றன் பால், பலவின் பால் சொன்னேன். அப்போ ஒன்றன் பால்னா என்னது? அக்ரிணையில் ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிப்பிட்டு சொன்னால் அது ஒன்றன் பால். அக்ரிணையில் பல பொருள்களை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது வந்து பலவின் பால், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஒன்றன் பாலை பாருங்கள், யானை. சார் யானை வந்து உயிர் உள்ளது தானே சார்? உயிர் உள்ளதுன்னா உயர்திணைக்கு வரக்கூடாதா? வரக்கூடாது. அதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். மனிதனை தவிர்த்து பிற அனைத்துமே என்னதான்? அக்ரிணை தான். அப்போ யானை, புறா, மலை இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மலைனா ஒன்றே ஒன்றை தான் குறிக்குது. மலைகள் அப்படின்னு கொடுக்கல. யானைகள், புறாக்கள், பறவைகள் அப்படின்னு அவங்க கொடுக்கல. சரிங்களா? இப்போ பாருங்கள், அடுத்தது பாருங்கள். அப்போ இதெல்லாம் வந்து ஒன்றன் பால். அப்போ பலவின் பால் என்ன இருக்கும்? பசுக்கள். அதை அப்படியே கல் கல்னு போட்டுக்கோங்க. யானைகள், புறாக்கள், மலைகள், பசுக்கள். சரியாங்க? ஸோ இந்த மாதிரி சொல்கிறத தான் நம்ம அப்போ அக்ரிணையில் பலவற்றை குறிப்பதை பலவின்பால் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியாங்க? அப்போ இருதிணை முடிஞ்சிருச்சு, ஐம்பால் முடிச்சிட்டோம். அடுத்தது பாருங்க, மூவிடம். மிக முக்கியமான பகுதி, அடிக்கடி வினாத்தாளில் இடம்பெறக்கூடிய பகுதி இந்த மூவிடம். மூவிடம் அப்படின்னா பாருங்க, தன்மை. தன்மைனா நம்ம, முன்னிலை அப்படின்னா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க, படர்க்கை அப்படின்னா மூணாவது நபர். சரியாங்க? ஸோ அப்போ தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு இடம் வந்து மூன்று வகைப்படும். அதான் நம்ம மூவிடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா, தன்மை பாருங்களேன், உங்களுக்கு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களாங்க. இந்த பாக்ஸில் தன்மை பெயர் எது, தன்மை வினை எது, இதே மாதிரி தான் முன்னிலைனா முன்னிலை பெயர் எது, முன்னிலை வினை எது, இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். பாருங்க, தன்மை பெயர் அப்படின்னா அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் அப்படின்னு சொன்னால் தன்மை, நீ அப்படின்னு சொன்னால் முன்னிலை, அது அவன் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்னதுங்க, அது வந்து படர்க்கை. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தன்மை பெயர்களை பாருங்கள். நான், யான், நாம், யாம். சரியாங்க? அதாவது வந்து நான் அப்படின்னா ஒருமை, சரிங்களா? யான் அப்படின்னாலும் ஒருமை தான், சரிங்களா? நாம் அப்படின்னா பன்மை, யாம் அப்போ நானுக்கு இன்னொரு மீனிங் தான் யான், சரிங்களா? அப்போ பாருங்க, அப்போ வினை வந்து பாருங்களேன், நான் வந்தேன், அப்போ யான் வந்தேன், நாம் வந்தோம், யாம் வந்தோம். இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும், சரியாங்க? உங்களுக்கு கூற்று வடிவில் கேட்கும்போது தன்மை வினைகளில், அதாவது வந்து நாம் என்பது முன்னிலை பெயர்களில் முதன்மையாக வரும் அப்படின்னு மாற்றி கொடுப்பாங்க, சரிங்களா? அப்போ அதுதான் நான் சொன்னேன், நான்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நான் யான் அப்படின்னா தன்மை, நீ, நீர், நீவீர், நீங்கள் அப்படின்னு முன்னாடி இருக்கிறவங்கள தான் நீ போய் அதை பாடிட்டு நீங்கள் எப்போ வந்தீங்க இப்படின்னு நீங்கள் உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள தான் கேட்பீங்க. அப்போ அது முன்னிலை. பாருங்கள், முன்னிலை பெயர்களை பாருங்கள். நீ, நீர், நீவீர், நீங்கள். அப்போ நீ நடந்தாய், நீர் வந்தீர், நீவீர் வந்தீர், அதுக்கப்புறம் நீங்கள் சென்றீர்கள், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது படற்கையை பாருங்கள். படற்கைனா நான் முன்னாடியே சொன்னேன், அவன், அவள், அவர், அது, அவை அப்படி வந்துச்சுன்னா அது வந்து படற்கை, சரியாங்க? இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, படற்கை வினைகளில் பாருங்கள், அவன் வந்தான்னு சொல்லிடுவீங்க, அவள் சென்றாள்னு சொல்லிடுவீங்க, அவர்கள் படித்தனர், அவர் பேசினர். இங்கே பாருங்க, இதை மட்டும் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது வந்து அது அப்படின்னு வந்தால் இங்கே பறந்தது, அதாவது அங்கே ஒருமைனா இங்கேயும் ஒருமை தான் வரணும், சரிங்களா? அதுனா ஒன்று மட்டும்தான், சரிங்களா? அது பறந்தது, அவ்வளோதான். அவைன்னு வந்துட்டா அது வந்து ப்ளூரல், அப்போ பன்மை. அப்போ நீங்கள் குறிப்பிடுறதும் பன்மை தான் குறிப்பிடணும். அப்போ அவை பறந்தன, சரியாங்க?
அப்போ நீங்கள் உங்களுக்கு சிம்பிளாக புரிகிறதுக்காக மயில் பறந்தது. அப்போ மயில்னா ஒன்றே ஒன்று, சரிங்களா? மயில் பறந்தது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மயில்கள் பறந்தன, புரியுதாங்க? மயில்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பன்மை. அப்போ பன்மையை குறிக்கும் போது அந்த ந பறந்தன, அந்த இது வந்து அந்த ந அப்படின்றது வந்து வரணும், சரிங்களா? அதுனா அங்கேயும் முடிகிறது வந்து அது தூண் தான் புரியும். அதே இது அவை அப்படின்னா புளூரல் வரும்போது பறந்தன, அந்த ந வந்து வரணும், சரியாங்க? ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ அப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து இரு திணைனா என்ன, ஐம்பால்னா என்ன, அதுக்கப்புறம் மூவிடம்னா என்ன, இதை பற்றி பார்த்தோம். இது ரொம்ப உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோக்களை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வெற்றிக்கு என்றும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமி உறுதுணையாக இருக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.